Hi friends and family, welcome to A K family. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு Sweet recipe தான். இது வந்து ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில், ஜஸ்ட் டென் மினிட்ஸ் தான். நீங்கள் வேணால் டைமர் ஆன் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் டென் மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி தான் இது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் Evening ஸ்நாக்ஸாக. நமக்கும் Evening டைமில் Tea காஃபி அதோட வந்து சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு இப்போ இந்த செய்யலான்னு எப்படி இந்த ஐடியா வந்துச்சுன்னா, ஆக்சுவலாக வீட்டில் வந்து வாழைப்பழம் கொஞ்சம் எக்ஸஸாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அது எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் நல்லா பழுத்த பழமாக இருக்கிறதுனால அது வந்து குயிக்காக வந்து வீணாயிடும் அப்படிங்கிறதுக்காக, ஸோ அதை வச்சு ஒரு Paniyaram செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த ரெசிபி நான் செய்யலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மண்டை வெல்லம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை வந்து தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அதில் எடுத்து போட்டுக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஸோ அதனால் ஒரு ரெண்டு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு இதில் வந்து இப்போது ஆல் பர்பஸ் ஃப்ளார்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் இது வந்து ஆப்ஷனல் தான் நமக்கு. ஏன்னா நம்ம இதில் வந்து இட்லி மாவும் சேர்க்க போகிறோம். அதனால் வந்து இது சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆல் பர்பஸ் ஃப்ளார் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இட்லி மாவு கொஞ்சம் அப்படியே ஜவ்வாக இழுக்கிற மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ஆல் பர்பஸ் ஃப்ளார் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். ஸோ அது வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ப்ளஸ் அதோடு வந்து ஒரு மூணு கரண்டி வந்து இட்லி மாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மூணு கரண்டி இட்லி மாவு, அதில் நாட்டு சர்க்கரை. அதில் வாழைப்பழமும் ஆல்ரெடி இருக்கிறதுனால ஸ்வீட்னஸ் அதிகம் தேவைப்படாது. ஸோ கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து இட்லி மாவில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ அதனால் நான் உப்பு சேர்க்கலை. ஸோ இட்லி மாவு ஒரு மூணு கரண்டி சேர்த்து இது எல்லாத்தையுமே இதில் வந்து நான் ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து ஆல்ரெடி அதில் போட்டுட்டேன். ஸோ ஏலக்காய் சேர்த்து ப்ளஸ் நமக்கு தேவை நட்ஸ் பவுடருன்னு இருந்தால் நட் நட்ஸ் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நான் சேர்க்கல. பட் இதுவே போதும். இது சிம்பிளாக ஈஸியாக செய்கிறதுக்கு இது வந்து இதுவே போதும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த வாழைப்பழம், இந்த சர்க்கரை எல்லாமே வந்து அதில் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா அரை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கேப்பில் இங்கே நான் வந்து அந்த மண்டவெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சிடணும் இல்லையா? ஸோ அதுவும் ரெடி ஆகிட்டு இதை அப்படியே வந்து அந்த அரைச்சி வச்ச மாவை வந்து அந்த வெள்ளை பாகுல வந்து அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கோல்டான மாவை வந்து அந்த காய்ச்சின வெள்ளத்தில் சே சேர்க்கும்போது அடியில் வந்து அப்படியே தங்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய அதிகம் இருக்குது. அதனால் ஊற்றின உடனே நல்லா வந்து கிண்டி விட்டுறணும். அந்த பாகெல்லாம் வந்து அடியில் கட்டி ஆகிறதுக்குள்ளானையும் நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த அடியில் வந்து உறைஞ்சு போகாது. இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தனியாக ஒரு பாத்திரத்தில் அந்த அரைச்ச மாக கொ மாவை கொட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பாகை எடுத்து ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி அடியில் வந்து தங்கிராது. ஸோ இப்போ மாவு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பணியாரக்கல்ல வச்சுட்டு அடுப்பில், இதுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த பணியாரக்கல்லுக்கு வந்து எண்ணெய் தேவைப்படாது. பட் எண்ணெய் ஊற்றாமல் வந்து செய்யும்போது அந்த கலர் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்சமாக லைட்டாக ஃபஸ்ட்டு இது ஊற்ற போகிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது எண்ணெய். இது இவ்வளோ ஊற்றுனதுனால அடுத்தடுத்த இடுக்கில் வந்து எண்ணெய் தேவையில்லை. ஒரு தடவை எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா அடுத்த ஒரு ரெண்டு இடுக்கு வந்து எண்ணெய் இல்லாமலே நம்ம ஊற்றி எடுத்துடலாம். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன கரண்டியில் அப்படியே மாவை ஊற்றி அப்படியே மூடி போட்டு வேக வைக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஏன்னா வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து இட்லி மாவு இருக்கிறதுனால இதை வந்து குயிக்காக செஞ்சிடலாம். இது குழந்தைங்களுக்கும் வந்து நல்ல ஹெல்த்தியானது தான். அதனால் குழந்தைங்களுக்கும் Evening ஸ்நாக்ஸாக இம்மிடியேட்டாக நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இப்போ இது வந்து மாவு ஒரு மூடி போட்டு ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் வந்து நல்லா வேக வைக்கணும். ஸோ இப்போ மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் அதை வந்து திருப்பி விடணும். ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டாலே நல்லா வரும். ஆக்சுவலாக இந்த பணியார குச்சி வந்து என் பையன் எடுத்து உடச்சிட்டான். அதனால் அது வந்து ஸ்பூனை வச்சு திருப்பி ஸ்பூன் வச்சு திருப்பி விடுறதுக்கும் நல்லா தான் வரும். ஸோ ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அந்த சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப குயிக்காக வந்து ரெடி ஆகிற ஒரு ஸ்வீட்டாக ஒரு ஹெல்த்தியான sweet recipe தான். ஸோ அதனால் தாராளமாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நமக்கும் Evening Tea டைமுக்கு வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ஸோ அதை அப்படியே Paniyaram திருப்பி போட்டு வேகிற கேப்பில் அப்படியே எங்களுக்கு காஃபி போடுறதுக்கு, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காஃபி போடுறதுக்கு வந்து பால் வந்து காய வச்சுட்டேன். So evening coffee. So இதுவே ஒரு நல்ல காஃபிக்கு வந்து ஏதாவது நமக்கு சைடிஷ் தேவைப்படுது இல்லையா? ஸோ அதுக்காக குயிக்காக தோணுது தான் இது. ஸோ இப்போ வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா வெந்துருச்சு. Paniyaram ரெடி. வாழைப்பழ Sweet paniyaram வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம் நம்ம.
வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்க இல்லையா? ஸோ எங்களுக்கு காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கப்பில் வந்து காஃபி தூள் போட்டு பாலை வடிகட்டி காஃபியும் ரெடி ஆகிட்டு, ஸோ சூப்பராக வந்து வாழைப்பழ Sweet பணியாரத்தோட காஃபியை என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானதும் கூட, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து சர்க்கரைக்கு பதிலாக ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம், நோ இஷ்யூஸ். ஸோ எப்படி இப்போ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள்.